அகைன் மணிப்பூர் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, நீங்கள் இதை ஒரு மூவியாகவே பார்த்துருப்பீங்க பிகில்ல.
ஆமா.
ஸோ அது ரியல் ஸ்டோரி தான். அந்த ரியல் ஸ்டோரியை தான் நம்ம அட்லி சார் வந்து பிகில்ல எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா மேம் வந்து அதில் ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ, அவங்களுக்கு நான் ட்ரைனிங் சொல்லி கொடுத்தேன். ஃபிசியோவாக எப்படி ஆக்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தேன். கைரோவுக்கும் ஃபிசியோவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. மசாஜுக்கும் ஃபிசியோவுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கை கால் அமுக்கி விடுறவங்க தானே, மசாஜ் பண்றவங்க தானே, சொடக்கு எடுக்கிறவங்க தானேன்னு பொது ஒரு புரிதல் இருக்கு பொதுமக்களிடம். Forty to forty five minutes வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் போடுறது, சேர்லேயே உட்காந்துட்டு மைல்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நம்மளுக்கு ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மூணு விஷயம் நான் எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன். இப்போ நாங்கள் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட கன்சல்டேஷனில் நம்ம எடுத்து பண்ணலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா இம்பொட்டன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, இன்ஃபர்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வந்து டியூ டு நான் இந்த மூணு விஷயங்கள்னால தான். இந்த மூணு விஷயத்த நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, கேணியில் நீர் இறைச்சாங்க, அம்மிக்கட்டில் ஆட்டினாங்க, உரல்ல ஆட்டினாங்க. இன்னைக்கு யார் என்ன வேலை செய்கிறா? நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. சுவிட்சை தட்டினா எல்லாமே போகுது, எல்லாமே வருது. ஸோ ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா சாப்பாடு வீட்டுக்கே வந்துடுது. ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லைன்னும் போது உங்களோட பாடியில் மெக்கானிசமே இல்லையே. படுத்தோன்னே எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு நின்னா கால் வலிக்கும், சில பேருக்கு பேக் பெயின் இருக்கும். ஒரு ரெண்டு அடி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நல்லா போக முடியும். படி ஏறி இறங்க முடியாது, ஏறினாலும் வலிக்கும், இறங்குனாலும் வலிக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் வந்த பின்னாடி பார்க்கறதுக்கும் அந்தந்த physiotherapist பக்கத்தில் இருக்கிறவங்கள அவங்க பார்த்து.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Taste Daily. Taste the Daily.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க செலிபிரிட்டி physiotherapist டாக்டர் கனகலட்சுமி அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க வைஷு?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு உங்களோட ஜேர்னி பற்றி சொல்லுங்கள். இந்த physiotherapyக்குள்ளே நீங்கள் எப்படி வந்தீங்க?
ஆக்சுவலாக வந்து I am from village ma'am. எனக்கு வில்லேஜில் இருக்கும்போது நம்ம மெடிக்கல் ஃபீல்டில் வரணும் அப்படின்றது தான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டு. எஸ்பெஷலி சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். ஸோ அதுக்காக நான் பிறந்த ஊர்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்தோம். வந்துட்டு physiotherapy வந்து எனக்கு அப்பயே தெரியும், ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து physiotherapy வந்து நல்லா வரும். ஏன்னா மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது physiotherapy மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அந்த physiotherapyயில் எப்படி ஷைன் ஆகலாம் அப்படின்னு நான் யோசிக்கும்போது தான் ஸ்போர்ட்ஸுன்ற ஃபீல்டே நான் சூஸ் பண்ணேன். அதுலேயுமே வந்து ஒரு இது இருந்தது என்னென்னா, ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஸ்போர்ட்ஸுக்குள்ளே நம்ம ஷைன் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் என்ன பண்ணேன்னா பிஜி வந்து ஆர்த்தோ பண்ணேன். ஆர்த்தோவில் physiotherapy ஸ்போர்ட்ஸில் பண்ணுற டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஆர்த்தோவில் வர்ற ப்ராப்ளம்ஸ் வர்ற பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து more than five thousand surgeries வந்து நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதுதான் என்னோட ஏன் நான் physiotherapy பண்ணேன் அப்படின்றது இதுதான்.
ஸோ physiotherapy யை தாண்டி நீங்கள் வந்து மூவிஸ்லலாம் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கேள்விப்பட்டோம். ஸோ அந்த ஜேர்னி பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் மேம், ஆக்சுவலாக என்னென்னா நம்ம இந்தியன் விமன்ஸ் லீக்கு சேது எஃப்சின்னு ஒரு டீம் இருக்குது மதுரையில். அந்த டீமை வந்து நான் ரெப்ரசன்ட் பண்ணேன். It's a national team. அந்த டீமில் பார்த்தீங்கன்னா மணிப்பூர் அகெயின்ஸ்ட் தமிழ்நாடு வெர்சஸில் நாங்கள் சாம்பியன்ஷிப் வின் பண்ணோம் டூ தௌசண்ட் நைன்டீனில். ஸோ அது அகெயின்ஸ்ட் மணிப்பூர் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, நீங்கள் இதை ஒரு மூவியாகவே பார்த்துருப்பீங்க பிகில்ல.
ஆமாம்.
ஸோ அது ரியல் ஸ்டோரி தான். அந்த ரியல் ஸ்டோரியை தான் நம்ம அட்லி சார் வந்து பிகில்ல எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா மேம் வந்து அதில் ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ, அவங்களுக்கு நான் ட்ரைனிங் சொல்லி கொடுத்தேன். ஃபிசியோவாக எப்படி ஆக்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தேன். ஸோ பேக்ட்ராஃப்லேயும் ஒர்க் பண்ணேன், ஆன் ஸ்க்ரீன்லேயுமே அந்த நோஸ் ப்ளீடிங்லலாம் வந்து நிறைய பேரை பண்ணுற பிளண்டர் மிஸ்டேக்கே வந்து என்னென்னா, நோஸ் ப்ளீட் ஆனால் நல்லா மேலே அண்ணாந்துடுறாங்க. So we should not do that. அதை அதுக்கு தான் அந்த ப்ராப்பராக ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ. ஈவன் வந்து இப்போ லைவ் ஷோ நடக்குதுல்ல, டான்ஸ் ஷோ, இந்த மாதிரி ஷோஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து ஃபிசியோ வந்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் சொல்ல போய் தான் அட்லீஸ்ட் சார் வந்து அந்த ஃபுல் மூவி நான் ட்ராவல் பண்ணேன். ஒரு நைன் மந்த்ஸ் ட்ராவல் பண்ணேன். அதில் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், ஒன் டு ஒன்னே பார்த்துருக்கேன்.
Okay
so அதோட கண்டினியூஷன் தான் Jawan Atlee again sir Atlee sir கொடுத்தாரு ஆக்சுவலாக அந்த இது opportunity.
okay so Vijay sir கூட நான் படம் நடிச்சிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
சார் வந்து ரொம்ப ரிசர்வ் டைப் மேம்.
ஓகே
ஆக்சுவலாக வந்து என்னென்னா ரொம்ப கேரிங் பர்சன். என்னென்னா அதில் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இருக்காங்க, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க மூவி. அதில் வந்து ரியலாகவே அவங்க வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க, ஃபுட்பால் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க மூவியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதில் நிறைய இன்ஜுரிஸ் ஆச்சு. ஏதாவது ஆச்சுன்னா உடனே சார் வந்து என்னாச்சுமா ஏதாச்சுமான்னு கேட்பாரு, நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக ஜனநாயகன் படத்துலேயே கூட கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்கன்ற, ஏன்னா அந்த அளவுக்கு கேர், அவ்வளோ ஒரு டாப்பில் இருக்கிறவர் அடுத்த லெவலில் இருக்கிறவங்கள இவ்வளோ நல்லா கேரிங்காக பார்த்துப்பாங்கன்னா அவர் ரொம்ப நல்லா அதில் பண்ணார். ஆடியோ லான்ச்சில் வந்து சார் வந்து எனக்கு என்னோட நேம் சொல்லி thank பண்ணதுக்கப்புறமா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா பிகில் வந்து ஒரு லைஃப் டேர்னிங் பாயிண்ட் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்ல போனால் உங்களோட ரியல் ஸ்டோரியை தான் பிகிலா ஒரு படமாகவே எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அந்த விஷயம் வந்து விஜய் சாருக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும் மேம், தெரியும் நான் நினைக்கிறேன்.
ஆ ஓகே
ஆக்சுவலாக தெரியாமல் இருக்காது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே, ஏன்னா அந்த டைமில் தான் நாங்கள் சாம்பியன்ஷிப் வின் பண்ணோம். வந்த எல்லாருக்குமே அவர் அப்ரிஷியேட் பண்ணார், கங்க்ராட்ஸ் பண்ணார்.
ஓகே.
எனக்கெல்லாம் ஒன் டு ஒன்னே பேசினார் அவர். நிறைய ஆக்சுவலாக பிகில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்னென்னா, சாரோட கேரவன் பக்கத்தில் எனக்கு செட்டு போட்டு கொடுத்துருப்பாங்க, ஃபிசியோ செட் இருக்கும். அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கேன் இல்லையா, எல்லாரும் மறைச்சிருப்பாங்க. என்னை வந்து தூரத்துலேயே அவர் பார்த்துட்டார், ரெண்டு பேரும் நிற்கும் போது பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் விலகிட்டு என்கிட்ட அவர் பேசினார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரெகக்னேஷன் வந்து சார்கிட்ட ரொம்ப நல்லாவே இருக்குது.
ஃபிசியோன்னு பார்த்துக்கிட்டாங்கன்னா சின்ன ஃப்ராக்சர் ஆச்சுன்னா physiotherapist போய் நம்ம பார்க்கணும் அப்படின்ற கருத்து வந்து நிறைய பேருக்கு இருக்குது. physiotherapist அப்படின்றனாலே இன்னும் யாருக்குமே அந்த புரிதல் இல்லை. அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
மேம் ஆக்சுவலாக வந்து நான் நெகட்டிவாக சொல்ல விரும்பல.
ஃபிசியோ அப்படின்னாலே நம்ம ஃபிசியோனாலே ட்ரெயினர், மஜா மசாஜ் தெரபிஸ்ட் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக மசாஜ்ன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது எங்கள் இதில். அது யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சில விஷயங்கள், ஒரு சில பாடங்கள் எங்களுக்கு இருக்குது. ஸோ அது வந்து செகண்ட் இயர் தேர்ட் இயர்லலாம் நாங்கள் படிப்போம். மசாஜ் தெரபிஸ்ட் மெயினாக செகண்ட் இயரில் நாங்கள் படிக்கிறக்கூடிய சப்ஜெக்ட். நாங்கள் வந்து மசாஜ் தெரபிஸ்ட் கிடையாது. அண்ட் மோரோவர் இப்போ ரொம்ப பிரபலமாக பேசப்படுற கைரோ ப்ராக்டிஸும் நாங்கள் கிடையாது. ஏன்னா எங்கள் சப்ஜெக்டில் கைரோவும் கிடையாது. ஆனால் ஹெச்எல்விஏன்னு ஒரு டெக்னிக் இருக்குது. அது வந்து என்னென்னா உங்களோட ஜாயிண்ட்டை வந்து நீங்கள் மொபிலைஸ் பண்ணுறதுல என் ரேஞ்சில் கொண்டு போய் பண்ணுறது ஹெச்எல்விஏன்னு சொல்லுவோம். ஹை வெலாசிட்டி லோ ஆம்பிளிடியூடுன்ற டெக்னிக்கை வந்து நாங்கள் பண்ணுறோம். அதோட எக்ஸ்ட்ரீம் அதுக்கு அடுத்த வருஷன் தான் கைரோ. கைரோவுக்கும் ஃபிசியோவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. மசாஜுக்கும் ஃபிசியோவுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஸோ எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா கை கால் அமுக்கி விடுறவங்க தானே, மசாஜ் பண்ணுறவங்க தானே, சொடக்கு எடுக்கிறவங்க தானேன்னு முதல்ல ஒரு புரிதல் இருக்குது பொதுமக்களிட. அந்த பொதுமக்கள்கிட்ட இருக்கிறது வந்து தப்பு இல்லை. ஏன்னா சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது, அதனால அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்குது. ஆக்சுவலாக ஃபிசியோதெரப்பின்றது வந்து என்னன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னு நீங்கள் வர்றீங்கன்னா அந்த ப்ராப்ளம் என்னன்றதை ப்ராப்பர் அசஸ்மெண்ட் எடுத்து அதுக்கு தேவையான மருந்தில்லா மருத்துவத்தை கொடுக்குறது தான் physiotherapy. இதில் சில பேருக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது.
ம்.
நீங்கள் எக்ஸசைஸ்லேயே கொண்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ நெக்ஸ்ட் ஸ்ட்ரெயினாக இருக்குது அப்படின்னா ஒரு ஐஸ் பேக்கோ என்ன டிபெண்டிங் அப் அந்த அசஸ்மெண்ட் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் சொல்ல போகிறோம். அசஸ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஷெடியூல் பண்ணும்போது ட்ரீட்மெண்ட்டே இல்லாமல் வெறும் எக்ஸசைஸ்லேயே பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். அப்படி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கேட்ட விஷயம் என்னென்னா கொரோனா டைமில் ஃபிசியோதெரப்பியோட ரோல் ரொம்ப ப்ளே பண்ணுது. அதனால தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லையுமே physiotherapy ரெக்ரூட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் நாங்கள் வந்து நிறைய பண்ணோம். சர்வீஸ் ஓரியன்டாக நிறைய டிராஃபிக் போலீஸஸ்க்கு ஏரியா வைஸ் போய் அவங்களுக்கு வந்து ஏன்னா அந்த டைமில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நம்மளுக்காக வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சுது. நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ஃப்ரீ சர்வீஸாக என்ன பண்ணோம், அவங்களுக்கு ஒர்க் ரிலேட்டடாக வரக்கூடிய எர்கனாமிக்ஸ் ரொம்ப நேரம் நிற்கிறதுனால என்ன டைட் வேர் பண்ணியிருப்பாங்க, ஸோ ஸ்வெட்டிங் வரும், காஃப்னு வரும், கோல்டு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஏன்னா பூட் இது இது நிறைய போட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி ரிலேட்டட்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றத சர்வீஸ் வந்து நம்ம பண்ணோம். சர்வீஸ் பண்ணிவிட்டு அதில் அதனால தான் நம்மளுக்கு இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து இதிலெல்லாம் நம்மளை பற்றி போட ஆரம்பித்தாங்க.
ம். physiotherapist வந்து டாக்டர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போதான் நிறையா பேர் அதுக்காக இது பண்ணி இப்போ திரும்பி அதை வாங்கியிருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து டாக்டரா டாக்டர் இல்லையான்றது வந்து நம்ம டிசைட் பண்ணுறது இல்லை மேம். சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க after sixty years of க இதில் நம்ம ஃபைட்டில். ஸோ இப்போ என்னென்னா டாக்டர் போடுறோம் அப்படின்றத தாண்டி நம்ம வேலையை வந்து நம்ம கரெக்டாக செய்யணும். ஒரு பேஷண்ட் வந்து நம்மளை டாக்டர்னு சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட ஒர்க் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட
ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போது நிறைய பேருக்கு வந்து சீட்டிங்லேயே இருக்கனால வந்து நிறைய டெஸ்க் பல்ஜு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதாவது ஐடி பீப்புள் மட்டும் இல்லை, நிறைய அதை தாண்டி நிறைய உட்கார் உட்காந்துட்டே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரெகுலராக நீங்கள் ரொட்டீனாக இந்த மாதிரி இது பண்ணுங்க, ஸோ உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி நான்.
வெரி சிம்பிள். என்னென்னா நீங்களே சொல்லிட்டீங்க உட்காந்தே வேலை பார்க்குறோம். So every forty five forty five forty to forty five minutes வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் போடுறது, சேர்லேயே உட்காந்துட்டு மைல்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நம்மளுக்கு ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்னென்னா மூணு விஷயம் நான் எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன். உணவு, நல்ல தூக்கம், நல்ல பயிற்சி. இந்த மூணு இருந்தது அப்படின்னா நம்ம ஃபிசிக்கலாக எந்த ப்ராப்ளமுமே ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மேஜராக ப்ளே பண்ணுறது டயட்டு தான். டயட்டுன்னா நம்ம வந்து அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது அப்படின்றத தாண்டி நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம இன்டேக்காக எடுக்கணும். At the same time water வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் நம்ம பார்க்கணும். இது எல்லாத்தையுமே விட மூணாவதாக சொன்னேன் இல்லைங்களா, தூக்கம். தூக்கம் compulsory six to eight hours இருந்ததுன்னா நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கு நம்ம வந்து ரெஸ்ட் கொடுப்போம். ஸோ அப்போ என்னன்னா உங்களுக்கு உடல் உள்ளுறுப்பு நல்லா இருந்தாலே எல்லா ப்ராப்ளமுமே சார்ட் அவுட் ஆகும். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்ணும்போது நீங்கள் ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஹாப்பி ஹார்மோன்ஸ் நல்லா செரட்டோனின், டோப்புமைன் இதெல்லாம் நல்லா வேலை செஞ்சுது அப்படின்னாக்க உங்களோட பாடி வந்து எப்போவுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நல்லா இருப்பீங்க. ஸோ இப்போ இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம்: உணவு, பயிற்சி, தூக்கம். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள் நீங்கள் சொல்கிறீங்க, அவங்களோட சர்க்காடியன் ரிதம், அதை பயாலஜிக்கல் கிளாக்கே வேறையாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இப்போ சாப்பிடணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா eleven thirty, eleven o'clock, two o'clock fried ரைஸ்லேருந்து புரோட்டாலேருந்து பீஸா பர்கர்லேருந்தெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். அதை வந்து நீங்கள் நம்ம சாப்பிடாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் எப்படி சாப்பிடணுன்றதை வந்து கன்சர்ன் நியூட்ரிஷனிஸ்ட்டு, டைட்டிஷியன் அவங்கக்கிட்ட கேட்டு, இப்போ நாங்கள் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட கன்சல்டேஷனில் நம்ம எடுத்து பண்ணலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, இன்ஃபர்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வந்து டியூ டு நான் இந்த மூணு விஷயங்கள்னால தான். இந்த மூணு விஷயத்த நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக நல்லா வாழலாம் இருக்கிற வரைக்குமே.
ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா வெயிட். இப்போ முன்னாடி இருந்ததோட இப்போ எல்லாருக்குமே டிராஸ்டிக்காக அந்த வெயிட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். அகெயின் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பத்து மணி, இப்போ காலையில் எட்டு மணிக்கு சாப்பிடணும், ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். இப்போ யாரும் நம்ம அந்த மாதிரி கிடையாது.
ஸோ மெயினாக வந்து பயிற்சின்ற ஒன்றே நம்ம அதில் இல்லவே இல்லை. ஸோ அப்போ இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு பாடியும் ஃபிட்டாக இருக்கும், நம்மளோட எனர்ஜெட்டிக் லெவலும் நல்லா இருக்கும், நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து நல்லா அழகாக சூப்பராக செய்யலாம்.
இப்போ வயசானவங்களுக்கு வந்துட்டு நடக்க முடியாமல் வாக்கிங் இஷ்யூஸ்லாம் நிறையா வரும். ஸோ அவங்களுக்கு ஃபிசியோ சைட்லேருந்து ஏதாவது ஒரு டிப்ஸ்னா என்ன சொல்லுவீங்க?
ஃபிசியோ சைடில் நீங்கள் வந்து இப்போ என் இப்போ அவங்களுக்கு ஏஜ் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, நான் அந்த ஏஜ்டு ப்ராப்ளம் சொல்கிறீங்கல்ல, நான் என்ன சொல்லுவேன்னா அந்த ஏஜ் ப்ராப்ளமே நீங்கள் எங்கே இருக்கும்போது பண்ணுறக்கூடிய மிஸ்டேக்னால தான் அது வருதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நீங்கள் சின்ன வயசில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னு வைங்க, நீங்கள் இருபது வயசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதோட இம்பேக்ட் தான் அறுபது வயசில் வரும்.
ஆமாம், இப்போ முன்னாடி இருக்கவங்களாம் ஆரோக்கியமாக தான் இருக்காங்க.
அது எதனாலன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கேணியில் நீர் இறைச்சாங்க, அம்மிக்கட்டில் ஆட்டினாங்க, உரல்ல ஆட்டினாங்க.
இப்போ
இன்னைக்கு யார் என்ன வேலை செய்கிறா? நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. சுவிட்சை தட்டினா எல்லாமே போகுது, எல்லாமே வருது. ஸோ ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா சாப்பாடு வீட்டுக்கே வந்துடுது. ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லைன்னும் போது உங்களோட பாடியில் மெக்கானிசமே இல்லையே, ஜாயிண்ட் மூவ் ஆகாது, மசில் பவர் இம்ப்ரூவ் ஆகாது, வாக்கிங்கே இப்போ நம்ம போகிறதில்ல.
கண்டிப்பா.
Lack of physical activity and life style மாடிஃபிகேஷன்னால தான் இந்த ப்ராப்ளம் வருது. நம்ம age related problem age related problem நம்ம பேசுகிறோமே தவிர நம்ம ஏஜ் இருக்கும்போது என்ன பண்ணுறோன்றதை யாருமே பேச மாட்டேங்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து ப்ரிவென்ஷன் ஒரு ப்ரோக்ராமே வச்சு வராமல் இருக்கிற, வந்துட்டதுக்கப்புறம் ஐயோ வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுறதை விட வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நாங்கள் வந்து டேக். அந் இப்போ நீங்கள் அந்த சக்ஸஸ்க்கான ரேஷியோவும் எனக்கு இதுதான், வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ எல்டர்லி பீப்புளுக்கு ப்ரிவென்ஷன் பார்ட்டு நான் சொன்னேன், எப்படி யங்காக இருக்கும்போது என்னென்ன பண்ணணும்னு. வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம மேஜராக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஜீடியாட்ரிக் ஃபிசியோ அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜீடியாட்ரிக் physiotherapy கேர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஏஜ்டு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட பிள்ளைகள் வந்து ஃபாரினில் வேலை பார்ப்பாங்க, இல்லை வெளியில் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தன்னைத்தானே தான் வேலையை செஞ்சுக்கிறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டும் அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள காண்டாக்ட் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் படுத்தோன்னே எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு நின்னா கால் வலிக்கும், சில பேருக்கு பேக் பெயின் இருக்கும், ஒரு ரெண்டு அடி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நல்லா போக முடியும், படி ஏறி இறங்க முடியாது, ஏறினாலும் வலிக்கும் இறங்குனாலும் வலிக்கும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் வந்த பின்னாடி பார்க்கறதுக்கும் அந்தந்த physiotherapist பக்கத்தில் இருக்கிறவங்கள அவங்க பார்த்து ப்ராப்பர் அசஸ்மெண்ட் எடுத்து அதுக்கான ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் ட்ரீட்மெண்ட்டே நெசசரி இல்லை, இஃப் நீட்னா தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே போகணும். ப்ராப்பர் எக்ஸசைஸ் பண்ணாலே இப்போ இருக்கிற ப்ராப்ளம் வந்து ஷார்ட் அவுட் பண்ண முடியும். அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீடியாட்ரிக் கேர் அப்படின்னு ஆன்லைனில் நிறைய இப்போ நிறைய இப்போ நிறைய சோஷியல் மீடியான்றனால ஆன்லைன் ஆன்லைன் வந்துருச்சு. இந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் இப்போ வரையும் நான் ஆன்லைன் கிளாஸே எடுத்ததில்லை. இப்போ தான் நாங்கள் அது கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஆன்லைன் கிளாஸ். இப்போ நிறைய தெரிஞ்சவங்க மூலியமாக நீங்கள் ஆன்லைன் கிளாஸுமே எடுத்து டெய்லி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீக்கில் ஏழு ஏழு நாளில் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள், ஏன்னா பிபி சுகர் கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, எஸ்பெஷலி எல்டர்லி கேரில். ஸோ எல்டர்லி நிறைய இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிபி ஷூட்டப் ஆகலாம், வீட்டில் ஆள் இல்லாதப்போ லோ சுகர் ஆகி ட்ராப் அவுட் ஆகி விழுகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி வராமல் பார்த்துக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் ப்ராப்பராக physiotherapist ஐ பார்த்து கேட்டிங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.